இது வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் தானே சார்? மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பில் இருக்கிற ஒவ்வொன்றையும் படிச்சிடறேன் சார். லாஸ்ட்லேருந்து வர்றேன், அதான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சிவிஏ சார், செரிப்ரோவாஸ்குலர் ஆக்சிடென்ட்னும் லெஃப்ட் தலாமஸ் இன்ட்ரா கிரேனியல் ஹெமரேஜ் அது ஒன்றும், no seizures, care of pain in right half of body head to front. Okay, right side ஒரு சைடே வலிக்கிறதாவும் லெஃப்ட் தலாமஸில் ஹெமரேஜ் இருந்ததாகவும், இப்போ ஸ்ட்ரோக்கோட இதை கம்பேர் பண்ணி ஸ்ட்ரோக்கோட போஸ்ட் ஸ்ட்ரோக் பெயின்னு போட்டிருக்காங்க சார். நம்ம என்ன பேசினோம்னா இது சர்வைக்கல் அண்ட் லம்பார்னால சயாட்டிக்கா அண்ட் பிரேக்கியல் நியூராலஜினால வந்ததுன்னு பேசியிருக்கோம். அந்த எம்ஆர்ஐ அப்படி சொல்லுது. ஆனால் இங்கே வந்து டாக்டரோட சஜஷன் என்னவா இருக்குன்னா போஸ்ட் ஸ்ட்ரோக் பெயின், முதல்ல ஸ்ட்ரோக் வந்ததில் நீங்கள் சரியாக அதை கொஞ்சம் இன்னும் ஃபுல் க்யூர் பண்ணாதனால உள்ள இன்ஃப்ளமேஷன்லாம் தேங்கிட்டு வலிக்குதுன்னு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டுமே உண்மைதான், சரிங்களா? ஏன்னா ஒரு பெயின் ஒன்றுனால தான் வரணும்னு இல்லை, நாலு ரீசன்னால கூட வரலாம். So medication, MRI brain with whole spine, பிரெயினும் whole ஸ்பைனும் எடுக்க சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க, சரிங்களா? ஓகே சார், இப்போ நான் இம்ப்ரெஷன்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். கொஞ்சம் ஃபேட்டி லிவர் இருக்குதாம்மா சார்? எதுவும் உங்களுக்கு எதுவும் பழக்கம், ட்ரிங்க்ஸ் அப்படியெல்லாம் இல்லை இல்லை sir? Regular health checkups okay. Disc bulge அங்கே படித்ததே டிஸ்க் பல்ஜ் இருக்குது. ஓகே, லம்பாரில் எஸ் சார். இதில் உங்களோட சிம்டம் எழுதி கையில் மரமரப்பு இருக்குது, வலிக்குது, லோவரில் எல்லாமே ரைட் சைடு வலிக்குது, ரைட் சைடு ஒரு சைடே வலிக்குதுன்னும், அது எதனாலன்னா இடுப்பில் தேய்மானமோ ஜவ்வு வீங்கி வலிக்கிறதும், அதில் போகிற நரம்பு அமுத்தி சயாட்டிக்கனால வலிக்கிறதாவும், அதே மாதிரி கழுத்துலேயும் வந்து தேய்மானம் ஆகி ஜவ்வு வீங்கி அதில் நரம்பு அழுத்தி வலிக்கிறதாவும் போட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக சென்சேஷன்லாம் கரெக்டாக இருக்குது, மற்றபடி இந்த பெயின் தான் வருது. அப்புறம் பேராஸ்பைனல் டெண்டர்னஸ் இதெல்லாம் எழுதியிருக்காங்க சார். எழுதிட்டு அப்புறம் டிஸ்லிபிடிமியா, டயபெட்டிஸ் மெலிட்டஸ், ஹைப்பர் டென்ஷன் இதை பற்றி கொஞ்சம் எழுதியிருக்காங்க. இருங்க, அதையும் சொல்லிடுறேன். டயபெட்டிஸ் இருக்கிறதா, ப்ரீ டயபெட்டிக் ஆர் டயபெட்டிக்னு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போ அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கீங்க. மெடிசன் த்ரூ ஆர் நீங்களாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்களா? மெடிசனை எடுத்துட்டு உணவுலையும் சரி பண்ணி மெடிசனும் எடுக்கிறீங்க.
உணவுலையும் சரி கூழ் தான் குடிக்கிறேங்க.
கூழ் தான் குடிக்கிறீங்க, ரொம்ப நல்லது சார்.
கொள்ளு, கருப்பு கவுனி அரிசி, அந்த சீரகம்.
மனநிலையை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. இப்போ வலியோட பாவம் கஷ்டத்தில் இருக்கீங்க, அது சரியானதுக்கு அப்புறம் மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க சார். பிபி இருக்கிறதாவும் போட்டிருக்காங்க சார். பிபியும் இருக்கா சார்?
ஒரு ரெண்டு மாத்திரை எடுக்கிறேன் டெய்லி.
பிபி ரொம்ப அதிகமாக இருக்கா?
அதிகம்லாம் இல்லைங்க, 150 100.
150க்கும் கீழே, 100க்கும் கீழே தான் இருக்குது.
ஏன் சார் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபா, மன அழுத்தமா? உங்கள் வேலை என்ன சார்? பிஸ்னஸ் ஆர் வேலை?
ரியல் எஸ்டேட் பண்ணுறேன் சார்.
ரியல் எஸ்டேட், ஆமாம், ஸ்ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம். பெரிய பெரிய விஷயத்தை டீல் பண்ணணும்ல. ரியல் எஸ்டேட்டுங்கிறப்போ போட்டி அதிகமாக இருக்கும். Okay, B positive blood group, post stroke sir. Okay sir, இதுதான் சார் அந்த ரெண்டு ரிப்போர்ட்டில் ஸ்பைனல் கார்டில் வந்ததாகவும் இந்த ரிப்போர்ட்டில் ஸ்ட்ரோக்னால வந்ததாகவும் போட்டிருக்காங்க. ரெண்டுமே உண்மைதான் சார். சரியா? இப்போ ஒன்றும் இல்லை, எதனாலயோ வரட்டும் என்னமோ இருக்கட்டும், இந்த மாதிரி ட்ரபுள் எல்லாம் எக்ஸசைஸில் சரியாயிரும். நீங்கள் எக்ஸசைஸ் மட்டும்னா 15 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும் சார். மெஷினோட எடுத்துக்கணும், அர்ஜென்ட்டாக குறைக்கணும் அந்த மாதிரி சொல்கிறீங்க. எக்ஸசைஸ் பண்ணாலும் அர்ஜென்ட்டாக குறையும். இருந்தாலும் உங்கள் மனநிலை இப்படி இருக்கிறதுனால நீங்கள் 30 மணி நேரம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா மெஷின்ஸுங்கிறது கொஞ்சம் லேட் ஆகுது. ஒவ்வொரு பார்ட்டுக்கும் தனித்தனியாக நான் ஐஎஃப்டி ஒரு ஏரியாவுக்கு 20 நிமிஷம், திரும்ப ஒரு ஏரியாவுக்கு 20 நிமிஷம் அப்படிலாம் வச்சு அர்ஜென்ட்டாக குறைக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை டைமிங் வந்து இல்லைன்னா 25 ஹவர்ஸ் 20 ஹவர்ஸாகவும் குறைச்சிக்கலாம் வித் மெஷினே. பட் இதுக்கு பியூர்லி எக்ஸசைஸ் 15 மணி நேரம் ஆன்லைனில் பண்ணால் போதும். சேலத்துலேருந்து நீங்கள் ஈரோடு வரணுன்ற அவசியம் இல்லை. இருந்த இடத்துல பண்ணால் கொஞ்சம் சீக்கிரம் சரியாகுது. நேரில் வந்தால் 30 மணி நேரம் ஆகுது, ஆன்லைனில் எடுத்தால் 5 மணி நேரம். ஏன்னா நேரில் வந்து அலைஞ்சிங்க, இன்றைக்கி இவ்வளோ நேரம் உட்காந்திங்க, என்னை ரொம்ப டைம் எடுத்துக்குது, அடுத்த பேஷண்ட் இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் நேரமும் உங்கள் உடலும் ஏற்கனவே ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெயின் ஆகி தான் வலி வந்திருக்கு. இதனால் திரும்ப ஸ்ட்ரெயின் ஆகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் வீட்டிலேருந்து உங்கள் சொந்த இடத்துல ஓன் கம்ஃபர்ட் ஆஃப் your ஹோமில் பாயில் படுத்து செய்கிற மாதிரி ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லைன்னா இரும்பு கட்டல் மரக்கட்டல் எதுலையாச்சும் சும்மா பாயை மட்டும் போட்டு செய்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. பெட்டு தான் வேணும்னா கொஞ்சம் ஃபர்மான கெட்டியான மெத்தை போடுற மாதிரி பண்ணிக்கோங்க. சரியா? முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆனால் கொஞ்சம் ஆஃப்லைன் விரும்புகிறீங்க, அதனால நீங்கள் வேணால் மெஷின் வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் வந்தது வந்துட்டீங்க, மெஷின் வச்சுட்டு போங்க. வீட்டில் போயிட்டு இன்றைக்கோ நாளைக்கோ எக்ஸசைஸ் ஆரம்பிச்சிருங்க ஆன்லைனில். சரியா சார்? இது பூரணமாக குணமாயிரும் சார். இதை பற்றி கன்சல்டேஷன் இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுன்றது வந்து எதுவும் கவலைப்பட்டுக்கிறாதீங்க. பாவம் பசியோடு இருந்தீங்க, இதுதான் நல்லது. என்னை பொறுத்தவரை கன்சல்ட் இப்படி தான் பண்ணணும். அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லா இடத்துலையும் வந்து அப்படி பண்ண முடியாத சூழலில் இருக்கிறாங்க. யார் மேலேயும் தப்பு இல்லை. அப்படி பண்ணுனா 4 கேஸ் தானே பார்க்க முடியும் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலாக இருக்குது. ஓகே சார், உங்களுக்கு சரியாயிடும். இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
ரொம்ப சார்.
மக்களே, இதை பார்த்தீங்கல்ல, இது மாதிரி தாங்க ஒரு கன்சல்ட் பண்ணுற வேண்டியதாக இருக்குது. நான் இப்படி தாங்க பண்ணிட்டு இருக்கிறேன் சின்ன வயசுலேருந்து முடிச்சதுலேருந்து இந்த 28 வருஷமாக எல்லாமே இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி neck pain, back pain, knee pain, ஸ்ட்ரோக்னால வந்தது, ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் எதுவாக இருந்தாலும் எக்ஸசைஸில் சரியாகும். அதனால தான் அதை வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உட்பட எல்லாருமே எங்களோட சப்ஜெக்டில் அதை வந்து சிலபஸாக வச்சுருக்கிறாங்க. எங்களுக்கு புண்ணோ வயிற்றுல போகிறதோ இதெல்லாம் எங்களுக்கு சிலபஸ் கிடையாது. இல்லை வேறு மெடிசனோ, மெடிசன் பற்றியெல்லாம் எனக்கு ஒரு வார்த்தை கூட தெரியாது. இதெல்லாம் எனக்கு சிலபஸில் இல்லை. எக்ஸசைஸில் என்ன க்யூர் பண்ணுறாங்களோ அதான் சிலபஸ். நான் வாழ்க்கை பூரா எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தே தான் க்யூர் பண்ணுறேன். எங்களோட physiotherapy equipments, ultrasound, IFT, traction, shortwave diathermy, இல்லை லேசர் எல்லாமே வச்சுருக்கேன். அதையே கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறேன், யாருக்காச்சும் ஓவர் பெயினாக இருந்தால். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எப்போ வேணாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். உலகத்தில் எங்கே இருந்தாலும்.